கடவுள் எனக்கு கொடுத்த குழந்தை இது. பார்த்து கேட்டாங்க, உனக்கு உனக்கு எதுக்குடி இந்த மூஞ்சிக்குள்ள கல்யாணம் ஆகுமா, உனக்கு கல்யாணம் ஆகாது, உன்னை எவன் கட்டுவான்னு கேட்டாங்க. ஆனால் எனக்கு வாழ்க்கை கொடுத்து என் மாமா முப்பத்தி ஆறு வயசுல சிசேரியன் பண்ணி ஒரு குழந்தைய எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம் அது எனக்கு மட்டும்தான் தெரியும், கடவுளுக்கு தெரியும் யார் வந்து என் குழந்தைய பேசுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாக சொல்கிறேன், அவங்க அவங்க குடும்பம் நல்லா இருக்காது. என் குழந்தைய பேசுனவங்க யாருமே நல்லா இருக்க மாட்டாங்க. இதை தாண்டி மக்கள் எல்லாருமே நீங்கள் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க.
வணக்கம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நானும் பாப்பாவும் ரொம்ப நல்லா இருக்கோங்க. பாப்பா பிறந்தப்ப நிறைய பேர் வந்து உங்கள் வீட்டு பிள்ளைய நினச்சி எனக்கு வந்து வாழ்த்து தெரிவிச்சிருந்தீங்க. நிறைய பேர் நிறைய கேள்வியை கேட்டிருந்தீங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து அப்போ பதில் சொல்ல முடியல. அதனால தான் இந்த வீடியோவில் வந்து மனசு விட்டு பேசிடணும் அப்படின்றதுக்காக நானும் பாப்பா வந்திருக்கோம். பாப்பா பேச முடியாது, பாப்பா வந்து தூங்கிட்டு இருக்கு. எனக்கு வந்து குழந்தை பிறந்தப்போ வந்து உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி வந்து உங்கள் குடும்பத்தில் ஒருத்தருக்கு அப்படின்னு நினச்சி என்னை வந்து வாழ்த்து தெரிவிச்சிருந்தீங்க. சின்ன வயசுல இருந்துமே வந்து நான் வந்து ரொம்பவே நான் கஷ்டப்பட்டு அந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேன். My musically மியூசிக்கலின்னு ஒரு ஆப் இருந்துச்சு. அந்த ஆப்பில் தான் நான் வந்து முதல் முதலாக வந்து நான் அறிமுகமாகி நான் வீடியோஸ் நான் போட்டுட்ருக்கேன். போடும்போது அப்படியே வந்து கடவுள் படிப்படியே என்னை கொண்டு போய் டிக்டாக் வந்துச்சு. டிக்டாக் அப்புறம் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு, யூடியூப் எல்லாமே வந்துடுச்சு. அதில் வீடியோஸ் எல்லாம் அப்படியே வந்துடுச்சு. வீடியோவில் மட்டும் தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. சின்ன வயசுலேருந்து நான் நிறைய கஷ்டம், அவமானம், சந்திப்பு இது எல்லாமே தாண்டி தான் நான் அந்த இடத்துக்கு நான் வந்திருக்கேன். யார்கிட்டையும் யார்கிட்டையுமே வந்து நான் இது வரைக்கும் வந்து நான் வந்து ஓப்பனாக யார்ட்டுமே நான் சொன்னது கிடையாது. இன்னும் நிறைய கவலை, கஷ்டங்கள், அவமானங்கள் இது எல்லாமே தாண்டி நான் வந்திருக்கேன். எனக்கு ஒரே ஒரு ஆசை மட்டும்தான் இருக்குது. அது என்ன ஆசை அப்படின்னா, நான் பட்ட எந்த ஒரு கஷ்டமே வந்து என்னுடைய பாப்பா வந்து படக்கூடாதுன்னு நான் வேண்டிக்கிறேன் கடவுள்கிட்ட. இது வந்து என்னோட ஆசை மட்டும் கிடையாது, குழந்தைங்களை பெற்ற ஒவ்வொரு தாய்மார்களுக்கும் இருக்கும். நம்ம பட்ட கஷ்டங்கள் எதுவுமே வந்து நம்ம பிள்ளைங்க படக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நிறைய கஷ்டங்கள் நான் வந்து ரொம்பவுமே வாழ்க்கையில் அனுபவிச்சிருக்கேன். அப்பா சின்ன வயசுல விட்டுட்டு போயிட்டாங்க. அப்பா கூட என் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போனது எதுவுமே எனக்கு வாங்கி கொடுக்கல. எல்லாமே எங்கள் அம்மா என்னை கஷ்டப்பட்டு வளர்த்துனாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜ் வரும்போது நான் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டேன். ஒரு டிவி பார்க்க பக்கத்து வீட்டுக்கு போனால் கூட என்னை வந்து முடுக்கி விட்டுருவாங்க. அதெல்லாம் தாண்டி கிழிஞ்ச ட்ரெஸ் தான் நான் போட்டுலாம் போவேன். பாத்திர கடையில் வேலை செஞ்சேன். அப்புறம் வந்து வயசானவங்க வீட்டுக்கெல்லாம் போய் மோஷன் எடுத்து யூரின் எடுத்து குளிப்பாட்டி இப்படி தான் நான் பண்ணிட்டு இருந்தேன். நிறைய பேர் வந்து என்னை பார்த்து உனக்குள்ள எங்கே கல்யாணம் ஆக போகுது, உனக்குள்ள எவன் வாழ்க்கை கொடுக்க போகிறான், உனக்கு கல்யாணமே கடைசி வரைக்கும் கல்யாணம் ஆகாது, உனக்கு எவனும் கட்ட மாட்டான், உனக்கு வாழ்க்கையே கிடையாது அப்படின்னு எங்கள் சொந்தக்காரங்க கூட என்னை பேசினாங்க. ஆனால் இதெல்லாம் தாண்டி கடவுள் வந்து எனக்குன்னு ஒரு வாழ்க்கையை வந்து கொடுத்து, எனக்குன்னு ஒரு குடும்பம், எனக்குன்னு ஒரு குழந்தைய வந்து கடவுள் வந்து கொடுத்துட்டாரு. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் கூட இந்த வயசில் அவள் கல்யாணம் பண்ணியிருக்கா, அவளுக்கு எங்கே குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க, அதே சொந்தக்காரங்க, யூடியூப்பில் ஒரு சில பேர் நிறைய பேர் பேசினாங்க. இதெல்லாம் தாண்டி கடவுள் வந்து எனக்கு வந்து முப்பத்தி ஆறு வயசில் வந்து எனக்கு வந்து ஒரு தேவதையை வந்து கொடுத்துருக்காங்க. அம்மா இல்லாதவங்களுக்கு மட்டும்தான் அந்த வலி, உணர்வு, வேதனை எல்லாமே தெரியும். ஆனால் எனக்கு எங்கள் அம்மா கூட இருந்து கூட ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் அப்பா வந்து வந்து பார்க்கல, வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. ஆப்ரேஷன் பண்ணும்போது அதுவும் முப்பத்தி ஆறு வயசில் வந்து
ஆப்ரேஷன் பண்ணி குழந்தைய வந்து எடுக்கிறது வந்து எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ வலி, எவ்வளோ வேதனை வந்து நான் அனுபவிச்சு நினச்சி பாருங்கள். இது எல்லாமே என் பாப்பாக்காக நான் எல்லாமே பண்ணிட்டேன்.
நீங்களே பார்த்துருப்பீங்க, நான் மாசமானது இப்போ வரைக்கும் நான் வீடியோஸ் போட்டிருக்கிறதுல எல்லாத்துக்குமே வந்து இவ மாசமா இல்லை, இவ கண்டென்ட் பண்ணுறா, பலூன் பண் பலூன் வச்சிருக்கா, துணி வச்சிருக்கா அப்படின்னு சொல்லி என் மனசை ரொம்ப நோக்கடிச்சு நிறைய வதந்திகள் வந்து பரப்பிட்டுறாங்க. இதெல்லாம் தாண்டி முப்பத்தி ஆறு வயசில் வந்து ஒரு குழந்தைய வந்து பெத்தெடுக்கிறது வந்து எவ்வளோ பெரிய விஷயம் நினச்சி பாருங்களேன். அதுவும் ஆப்ரேஷன் பண்ணப்ப பெற்றவங்க கூட இல்லாமல் வேற யாரோ கூட இருந்து பார்த்துக்கிட்டு மாசமாக இருக்கும்போது ஒரு அப்படி பேசினாங்க. இப்போ குழந்தை பெற்று எடுத்ததுக்கப்புறம் இது வந்து அவள் குழந்தை இல்லை, பக்கத்து வீட்டு குழந்தை, இதை வந்து ப்ரூவ் பண்ணணும், கை இல்லை கால் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே என் மனசை வந்து நோகடிச்சு ரொம்பவே கஷ்டப்படுத்துகிறாங்க. நிறைய பேர் கமெண்ட் போட்டாங்க, அக்கா மூணு மாதம் வரைக்கும் குழந்தைய காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதான் நான் வீடியோவில் வந்து காட்டலை. ஆனால் வந்து இது என் குழந்தை இல்லை, இது பக்கத்து வீட்டு குழந்தை, எப்படிங்க வந்து இத்தனை மாதம் நான் சுமந்து எடுத்துருப்பேன், எப்படி பக்கத்துக்கு வீட்டு குழந்தைய நான் வாங்கிட்டு வந்து நான் வீடியோக்காக பண்ணுவேனா சொல்லுங்க பார்க்கலாம். அந்த அளவு வந்து என் மனசை வந்து ரொம்பவுமே நோகடிச்சு பேசுகிறாங்க. ரொம்பவுமே கஷ்டமாக இருக்குது. இது என்னுடைய குழந்தை, கடவுள் எனக்கு கொடுத்த குழந்தை, சரிங்களா? எனக்கு ஆப்ரேஷன் பண்ணி எடுத்திருக்காங்க இந்த தேவதையை. இது எப்படி நீங்கள் இல்லைன்னு சொல்லி வாய்க்கு வந்தபடியெல்லாம் நீங்கள் பேசலாமா? அடுத்தவங்க மனசு தயவு செஞ்சு நோகடிக்காதீங்க. இன்னும் எனக்கு புண்ணு கூட இன்னும் ஆறலை, என்னால் உட்கார முடியல. இருந்துமே வந்து வீடியோவில் பேசணும், மனசை விட்டு பேசணும், சொல்லலாம், நடந்து வந்தது என்னன்னு சொல்லலான்றதுக்காக மட்டும்தான் நான் வந்திருக்கேன். நிறைய டைம் என்னை வந்து பேசியிருக்காங்க, அது எல்லாத்தையுமே நான் மன்னிச்சுட்டு அதை நான் கண்டுக்காம நான் போயிருக்கேன். ஆனால் வந்து தயவு செஞ்சு சீலக்கா வந்து இப்படி பேசிட்டாங்களேன்னு வந்து நினைக்காதீங்க. என்ன பேசுனாங்க நான் விட்டுட்டேன். ஆனால் என் குழந்தைய வந்து தப்பு தப்பாக பேசினாங்க, அது அந்த கடவுளுக்கு தெரியும் யார் வந்து என் குழந்தைய பேசினாங்க அப்படின்னு சொல்லிட்டு உண்மையாக சொல்கிறேன். அவங்க அவங்க குடும்பம் நல்லா இருக்காது. என் குழந்தைய பேசினவங்க யாருமே நல்லா இருக்க மாட்டாங்க. இது வந்து உண்மைதான். நான் வந்து இப்படி பேசுகிறேன்னு சொல்லி தயவு செஞ்சு மக்களே வந்து எதுவும் நினச்சிக்காதீங்க. நான் மட்டும் இல்லை, குழந்தைய பேசுன எந்த தாயாக இருந்தாலும் கண்டிப்பாக கோவப்பட தான் செய்வாங்க. அவங்க என்ன பேசினவங்க யாருமே நல்லா இருக்க மாட்டாங்க. கடவுள் இருக்கிறது உண்மைன்னா கண்டிப்பாக அவங்களுக்குள்ள கூலியை கொடுப்பாரு, தண்டனை கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைக்கும். அவங்க தான் வந்து அறிவில்லை சொல்லி பேசுகிறாங்க அப்படின்னா பார்க்குற உங்களுக்கும் தெரியாதா சொல்லுங்க பார்க்கலாம். அது எப்படி போனோன்னா குழந்தைய எடுத்து தத்தெடுத்து கொடுத்துருவாங்களா? எவ்வளோ ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது அதுக்கெல்லாம் நினச்சி பாருங்க பார்க்கலாம். சில பேர் வந்து ஆதாரத்தை காட்டுன்றாங்க. நான் பெத்தெடுத்திருக்கேன், உங்களுக்கு எதுக்கு நான் ஆதாரத்தை நான் காட்டணும்? கமெண்டில் போய் கமெண்டில் போய் என்ன பண்ணுறீங்க? ஆமாம் குழந்தை இல்லை, கால் இல்லை, கை இல்லை, எதுக்கு ஒரு பச்சை குழந்தை இது? குழந்தை சாமிக்கு சமம். பச்சை உடம்புக்காரி வச்சுட்டு நான் சொல்கிற புண்ணு கூட எனக்கு இன்னும் ஆறல. ஆனால் என்ன பேசினவங்க யாருமே அவங்க குடும்பம் நல்லா இருக்காது. அது கண்டிப்பாக நான் பார்ப்பேன். முப்பத்தி ஆறு வயசில் சிசேரியன் பண்ணி ஒரு குழந்தைய எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம் அது எனக்கு மட்டும்தான் தெரியும். ஆப்ரேஷன் பண்ண போகும்போது அவ்வளோ பயந்துட்டு இருந்தேன். சொல்லுங்கள் பார்க்கலாம், இப்படி வந்து வேதனைப்படுத்துறீங்களே, நல்லா இருப்பீங்களா? கடவுள் எனக்கு கொடுத்த குழந்தை இது. உனக்கு என்னை பார்த்து கேட்டாங்க, உனக்கு உனக்கு எதுக்கு இந்த மூஞ்சிக்கெல்லாம் கல்யாணம் ஆகுமா, உனக்கு கல்யாணம் ஆகாது, உன்னை எவன் கட்டுவான்னு கேட்டாங்க. ஆனால் எனக்கு வாழ்க்கை கொடுத்து என் மாமா அவர்கிட்ட சண்டை ஆயிரம் வரும். ஆனால் இருந்துமே வந்து என்னை நல்லபடியாக பார்த்து எனக்குன்னு ஒரு குழந்தைய கொடுத்துருக்காரு கடவுள். அதை தாண்டி மக்கள் எல்லாருமே நீங்கள் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. அது எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. நான் எல்லாத்துக்குமே நான் கடமைப்பட்டிருக்கேன்.
கண்டிப்பாக பாப்பாவை காட்டுறேன். ஆனால் இதுக்கும் நிறைய வதந்திகள் வந்து வந்துட்டு தான் இருக்குது. அது எல்லாமே கடவுள் பார்த்துக்குவார், சரிங்களா? அதனால் வந்து நான் அப்படி பே யார் மனசையும் நான் பேசி கஷ்டப்படுத்த மாட்டேன். ஆனால் என் மனசை ரொம்ப நோகடிச்சங்காட்டிக்கு தான் நான் அந்த ஒரு வார்த்தையை விடுறேன். இப்போவும் சொல்கிறேன், கடைசி அதான் சொல்கிறேன், என் மனசை நோகடிச்சவங்க யாருமே நல்லா இருக்க மாட்டாங்க. அதுவும் குழந்தைய பேசினவங்க நல்லாவே இருக்க மாட்டாங்க. இப்போ வரைக்கும் கூட நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன் அப்படிங்கிறது இன்ன வரைக்கும் யாருக்குமே தெரியாது. இந்த வீடியோவில் ஏதோ ரெண்டு வார்த்தை சொல்லியிருக்கேனே தவிர நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் அப்படிங்கிறது அந்த கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும், சரிங்களா? அதனால் மக்களே, இதை தாண்டி நீங்கள் எல்லாம் எனக்கு இருக்கீங்க, எனக்கு அதுவே போதும். என் குழந்தைய வாழ்த்திட்டு என் குழந்தைக்கு தேவையான ட்ரெஸ் எல்லாம் நிறைய பேர் அனுப்பி வச்சுருக்கீங்க. அது எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நான் உங்களுக்கு ரொம்ப நான் கடமைப்பட்டிருக்கேன். எனக்கு வந்து நான் ரெஸ்ட் எடுக்கணும், நல்லா சா எனக்கு அம்மா கூட இல்லை. உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. மனசு விட்டு பேசணுன்ட்டு வந்தேன். நிறைய விஷயங்கள் இன்னும் இருக்குது. நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு நான் பேசுகிறேன்.